வணக்கம். நாளைக்கு அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறுதுங்க. அந்த நேரத்துல நம்ம செய்ய வேண்டிய ஒரு பூஜையும் வழிபாடும் பார்க்க போறோம். கூடவே மந்திரம் பார்க்க போறோங்க. ரொம்ப எளிமையான மந்திரம். அதுக்கு முன்னாடி நம்ம நாளைய தினம் காலையில எழுந்து குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் உங்க வீட்டுல பெருமாள் படம் இருக்கு அப்படின்னாலோ இல்ல ஆஞ்சநேயர் படம் இருக்கு அப்படின்னாலோ அந்த படத்திற்கு துளசி மாலை சாற்றிடுங்க. துளசி மாலையை சாற்றிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றிடுங்க. இந்த நெய் தீபம் நாளைய தினம் முழுவதும் எரியிற மாதிரி பாத்துக்கோங்க. அதாவது அணையா விளக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எரியிற மாதிரி பாத்துக்கோங்க. நாள் முழுக்க நெய் ஊற்றி தீபம் ஏற்ற முடியாது அப்படின்றவங்க காலையில ஏற்றக்கூடிய அந்த 1 மணி நேரம் நெய் ஊற்றி ஏத்துங்க. அதுக்கப்புறம் நெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுவது அப்படின்றதையாவது செய்திடுங்க. நாளைய தினம் இரவு 7 மணி வரைக்கும் இந்த அணையா தீபம் எரியட்டும். அது கூடவே நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம், நாளைய தினத்துல சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னா ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற மந்திரத்தை நீங்க சொல்லலாங்க. 27 முறை சொல்லுங்க. அப்படி இல்ல அப்படின்னா ஸ்ரீராம ஜெயம் அப்படின்ற மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை நீங்க சொல்வதும் நல்லதுதாங்க. அதை விட நோட்டு புத்தகத்துல எழுதுவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. நான் 27 முறை உச்சரிக்கிறது அப்படின்றது நாளைய தினம் முழுவதும் நீங்க உச்சரிக்கலாங்க. 27 முறை உச்சரிக்க போறீங்களா இல்ல எழுத போறீங்களா அப்படின்றத கீழே எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.